விழா கமிட்டி
அண்ணன் எம்பி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
வெளியே வா, நம்ம போலீஸ் வா, போலீஸ் வா, எஸ் வெளியே வா, கேஸ் பண்ணு. நீ சேஃப்டியா இருக்கணும், அதுதான். அதே போல இந்த கேலரிக்கு கீழே இருக்கிற மேல அங்க போப்பா. இந்த பாரு, இந்த பிரசுக்கு கீழே இருக்கவங்க சேஃப்டி கிடையாது, அங்க போ.
ஜல்லிக்கட்டு விழா தொடங்கி வைக்கிறார்கள். அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஜல்லிக்கட்டு விழா தொடங்கி வைக்கிறார்கள். கோவில் காலை காசி, கோவில் காலை காசி இப்பொழுது கோவில் காலை காசி வெளியே வர இருக்கின்றது. அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எம்பி அவர்கள் கொடியசைத்து இப்போது கோவில் காலை காசி கோவில் காலை காசி வந்துருப்பா. உங்க கோவில் காலை காசிக்கு சின்னசூர் கோயில் மாடு அண்ணன் பாராளுமன்ற நம்ம ராஜா மனோகரா இருக்கு. அதிமுக கூட்டுறவு சங்க தலைவர் ராஜா மனோகரார் காலை, கூட்டுறவு சங்க தலைவர் ராஜா மனோகரார் காலை. அடுத்த மனோகரார் சொல்லுவான், அடுத்த மனோகரார் சொல்லுவான்.
ஹலோ, அடுத்தது அமைச்சர் செந்தில்.
காவல்துறை கவனிங்க, லெப்ட் பிளாக் ரைட் பிளாக், அதுல போட்டிருக்க போலீஸ்
இலங்கை அமைச்சர் மாடு போதியா? இலங்கை அமைச்சர் மாடு
கீழே கை கால வெளியே நிக்கிறாங்க பாருங்க, கொஞ்சம் அனுப்புங்க.
அந்த கயிறு வட்டிக்கெல்லாம் நிக்காம போ சொல்லு.
அங்க பாருங்க, பப்ளிக் சின்ன பையன் வெளியே நிக்கிறான் பாருங்க.
அந்த பேருங்க விளையாட்டு மாடு சொந்த காமி. சிறந்த மாடுபிடி வீரருக்கு அண்ணன் மாவட்ட மாவட்ட செயலாளர் ப குமார் வழங்கும் முதல் பரிசு ஒரு பைக்கு.
போலீஸ் சேஃப்டியா நில்லு.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு பைக்கு. அழகுடா அழகுடா, பாயில மாடு பாயில, பிடிக்காத பிடிக்காத, மாடு ஜெயிச்சிருச்சு. அஇஅதிமுக அண்ணன் ப குமார் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. உள்ள நிக்கிறியா, உள்ள நிக்கிறியா? ரெங்கசாமி கோனார் மாடு அருமடா. சார், இந்த மாடுபிடி வீரர்களை உள்ள அனுமதிங்க சார்.
இல்ல மாட்டு சார் நூறு பேர் இருக்காங்க. ஏன்னா இருக்கிறதே முந்நூறு பேர் தான். யாருமே இல்லையே.
அடுத்த மாடு அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி, புடி மாடு உற்று உற்று, புடி மாடு, புடி மாடு உற்று உற்று உற்று
ஏய் சொன்னா விட்டு.
விட்டுருப்பா விட்டுருப்பா, அது புடி விட்டுரு.
புடி மாடு உற்று. அடுத்தோடு பரிசைங்க வாங்கிக்க. அடுத்தோடு அழகுடா அழகுடா, ஓடிடுச்சு.
ஏய் ராஜா,
அடுத்த மாடு மாடு ஜெயிச்சு. வெள்ளிக்கு விளக்கு அதுக்கு காவேரி தங்கமலையில் வெள்ளி குத்து விளக்கு, காமாட்சி வெள்ளி குத்து விளக்கு.
அடுத்த பேட்ச்
அடுத்தோடு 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 அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு நல்ல மாடு. அடுத்த மாடு அடுத்த மாடு உதயகுமாருக்கு வந்த மாடு, உதயகுமாருக்கு வந்த மாடு, உதயகுமாருக்கு வந்த மாடுப்பா.
மாடு
உதயகுமாருக்கு வந்த மாடு. கைத்தோட ஒரு பிடிக்காத விட்டுரு. அருமையான மாடுறா, அருமையான மாடு. விட்டுரு விட்டுரு, பிடிக்காத கைத்தோட மாடு விடாத. அடுத்த மாடு பிகேஆர் மாடு. பொன்மலை பிகேஆர் பாலா மாடியா. பொன்மலை பிகேஆர் பாலா மாடு. பொன்மலை பிகேஆர் பாலா மாடு. பொன்மலை பிகேஆர் பாலா மாடு. ரைட்டு, விட்டுரு விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு.
கால்நடைத்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க செக் பண்ணி கொண்டு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்க ஒரு விழா கமிட்டி ரெண்டு பேர் அங்க சொல்லுங்க, யாரையாவது அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அனுப்ப சொல்லுங்க. நீங்க மாட்டை அவுட்டா உள்ள கொண்டு வரணும். நீங்க செயினோட வந்து எப்படி விடுவாரு அவரு? ஜேடி எப்படி அலோவ் பண்ணுவாரு?
அதிகாரி சொல்றது கேளுங்க ஐயா. கால்நடைத்துறைக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள் விழா கமிட்டி சார்பா. அழகுடா, அருமையான மாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு விடுவோம். அடுத்த மாடு சீக்கிரம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க மாட்டை.
அடுத்த பேச்சு அங்கேயே இருக்கட்டும். இவங்க வெளியே இருந்த பிறகு அனுப்பிக்கலாம், போதும்.
அயன்புதூர் சுதாகர் மாடியா உள்ள நிக்கிற அயன்புதூர் சுதாகர் மாடு. அருமையான மாடு. அந்த மாடு குக்கர் பரிசு.